ஜோகூர் பாரு ஜாலான் அப்துல் சமாட் சாலையில் இன்று காலை பள்ளி வேன் தலைகீழாக தடம் புரண்ட சம்பவத்தில் தமிழ் பள்ளி மாணவர்கள் உட்பட 16 பேர் காயமடைந்தனர். இச்சம்பவத்தில் மாணவர்கள் கை விரல்கள் உடைந்து காயமடைந்தனர். பாதிக்கப்பட்டவர்களில் 10 பேர் யாஹ்யா அவால் தமிழ் பள்ளி மாணவர்கள் ஆவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றவர்கள் அமினுடி பாக்கி, முகமது காலித் இடைநிலை பள்ளி மாணவர்கள் ஆவர் என்று ஜொகூர் மாநில கல்வி இலாக்கா தகவல் குழு தலைவர் அஸ்னான் தமின் உறுதிப்படுத்தினார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவர்களை பார்க்க சுல்தானா அமினா மருத்துவமனைக்கு சென்றதாகவும், பாதிக்கப்பட்டவர்களின் நிலை குறித்து மருத்துவமனை பள்ளியிலிருந்து சமீபத்திய தகவல்களை பெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் விபத்தில் சிக்கிய மாணவர்களுக்கு தீவிர சிகிச்சையுடன் சுகாதார கண்காணிப்புகளும் வழங்கப்படும். குறிப்பாக அனைத்து மாணவர்களின் நிலையையும் தாம் அவ்வப்போது கண்காணித்து வருவதாக அஸ்னான் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.